மேடம், என்ன பண்ணுறீங்க?
மணி பார்த்தீங்கன்னா 5, சாயந்தரம் 5.
ம்.
எங்கள் வீட்டுக்கார் சாப்பிட்டாரு. இன்னைக்கு கொஞ்சம் மூட் ஆஃப், அதனால வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன்.
எதுக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்க?
இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறேன்.
என்னது?
இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு இல்லை, எனக்கு மட்டும்தான். இது ஆக்சுவலி சப்பாத்திக்காக வந்து இந்த டிஷ் நான் வந்து செய்ய போகிறேன். இப்படி வந்து பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம், நீள நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது இப்படி மலை சாரல் மாதிரி தூவி வெங்காயம் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கையை கழுவிட்டு இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து சாட் மசாலா. சாட் மசாலா வந்து என் வீட்டில் எப்போதுமே இருக்கும். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஃப்ரூட்ஸ்க்கு இந்த மாதிரி சாலட் செய்யும் போதெல்லாம் வந்து போட்டோம்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சாட் மசாலா வந்து கொஞ்சோண்டு, நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுப்பேன் சாட் மசாலா. அது வந்து ஒரு உப்பு புளிப்பு எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சோண்டு. ஓகே, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆல்ரெடி வெங்காயம் காரமாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு. ஓகே, இதை வந்து நல்லா சாட் மசாலையிலேயே உப்பு இருக்கும், நீங்கள் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தானே சாப்பிட போகிறேன், அதனால் வந்து கையிலேயே வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பண்ணி வச்சிட்டோமா? இப்போ நான் போய் என் பிளேட் எடுத்துகிட்டு வரேன், இங்கே இருங்க. இப்போது இது பார்த்திங்கன்னா தால். ஓகே, பருப்பு தால். இது வந்து தக்காளி பச்சடின்னு வருது, தக்காளி பஜ்ஜி. சரியா? இது கூட இந்த வெங்காயத்தையும் வச்சுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வந்து நேற்று செஞ்சது, நைட்டு செஞ்சது, அதை ஏன் தூக்கி எறியணுமே, நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த சப்பாத்தி, இந்த வெங்காயம், சப்பாத்தி தால் வெங்காயம் மூணையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அடி தூளான ஒரு டேஸ்ட்டு. இது கூட உங்களுக்கு வேணும்னா லெமன் கொஞ்சம் புழிஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வாந்தி தாங்கறியா?
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ரசனை இல்லாத ஜென்மங்க. இந்த மாதிரி ஃப்ளேவரெல்லாம் வந்து இவருக்கு பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாம், இது ஒரு டிஷ்ஷாப்பா?
எங்கள் வீட்டுக்காருக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது. அப்புறம் என்னடா,
எதுவுமே பிடிக்காது.
பாயாசம் பிடிக்காது. இந்த தண்டத்தை வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். காரம் கொஞ்சம் ஓகே, இந்த இனிப்பு ஐட்டம் எல்லாம் பெருசாக சாப்பிடவே மாட்டேன். அப்படி இவன் திங்காதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறோமா, எனக்கு ஒரு ஆளுக்கு என்னென்ன செய்யறது? இவனாலேயே நான் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி வச்சு வாங்கி வச்சு சாப்பிட்டு தான் இருக்கிற?
ஐஸ்கிரீம் சொல்லலை நான், நீ உடனே வந்துருவிய.
ம்.
ஐஸ்கிரீம் சொல்லலை, பாயாசம் மற்ற ஐட்டம்ஸ்லாம் சொல்கிறேன். இந்த குலோப் ஜாமுனு
என் குலோப் ஜாமுன் சாப்பிடுவேன். அது இனிப்பு கம்மியாக போட்டிங்கன்னா.
7 வாரம் எனக்கு கம்மியாகவே போடணும். எப்படி
அப்படிதான்ப்பா குடிக்கணும், அப்படி தான் சாப்பிடணும்.
ஆக்சுவலி இவருக்கு வந்து தால் ரசம் சாப்பாடு இவர் சாப்பிட்டாரு. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
அந்த லட்சணத்தில் செஞ்சிருப்பியா இருக்கான்.
செருப்பு
ஆ?
மனசாட்சி தொட்டு சொல்லு. ஒரு சில டிஷ்ஷு தான் அப்படி ஆகும், எல்லாம் அப்படி ஆகும். ஒரு நாளுங்க இடியாப்பம் செஞ்சேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் இடியாப்பம் எனக்கு நல்லா வந்துருந்துச்சு. அந்த அரிசி மாவில் அப்படியே சுடு தண்ணி போட்டு பிணைஞ்சு முறுக்கில் புளிவாங்கள்ல, அதை என்ன பண்ணிட்டேங்க, வீடியோ பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே மாவை கொட்டி களி மாதிரி ஆயிடுச்சுங்க.
ம் ம்.
சரி பரவாயில்ல, வெந்ததுக்கப்புறம் நல்லா வந்துடும் அப்படின்ட்டு எல்லாம் புழிஞ்சு இட்லி சட்டியிலலாம் வச்சு வேக வச்சு தேங்காய் பால் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எடுத்து பார்த்தா தண்ணி தனியாக தண்ணி தனியாக வருது.
ஆனால் அதையும் சாப்பிட வச்சு இல்லை.
நான் அதே நீ சாப்பிடல.
ஆ, ஸ்கூபி போட்டியா?
ஆமாம் ஆமாம்மா உனக்கு கொடுத்துட்டேன். ஆமாம் மறந்துட்டேன். வேஸ்ட் பண்ண முடியுமாங்க? அது ஒன்று. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு நான் சமைப்பேன். இங்கே பார்த்தீங்களா, இது ஒன்று காட்டுறேன்.
இது என்னது?
இது வந்து ஃபேஸ்க்கு போடுற ஒரு ஆயில், ஓகேவா? இதோட வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த டிஷ் பார்த்துட்டிங்களா, நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களோட உடுமலை கப்புள்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போய் சாப்பிட்றேங்க.